இருநூறு வார்டுகளில் நானூறு முகாம்கள் என்று கணக்கிடப்பட்டு முதற்கட்டமாக நூத்தி பத்து முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்திற்குள்ளாக இந்த நூற்றி பத்து முகாம்களையும் நிறைவு செய்கின்ற வகையில் துரிதமான பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் சென்னை பெருநகரத்துடைய மாநகராட்சி ஆணையாளர் குபரகுருபொருன் அவர்களும் வட்டார போக்குவரத்து ஆணையாளராக இருக்கின்ற வடசென்னை மற்றும் மத்திய சென்னை மற்றும் தென் சென்னை ஆகிய பகுதிகளில் நடைபெறுகின்ற முகாம்களை குறிப்பாக வடசென்னை இந்த முகாம்களை அன்பிற்கினிய ரவி தேஜா ஐஏஎஸ் அவர்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார் அந்த வகையிலே இன்றைய நிகழ்வில் மண்டலக் குழு தலைவர் அன்பிற்கினிய ஸ்ரீராமுல் அவர்களும் எங்கள் கட்சியின் பகுதி செயலாளர் முரளி அவர்களும் ஒருங்கிணைந்து இந்த முகாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு கொண்டிருக்கின்றார்கள் உடனடி தீர்வாக பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகின்றன உதாரணத்திற்கு காலையிலி அண்ணன் வந்தபோது கூட இங்கே பெயர் மாற்றம் அதேபோல் பிறப்பு சான்றிதழ் அதேபோல் மின்சார துறைக்குண்டான மின்சாரத்தில் இருக்க மின்சார அந்த கட்டணம் கட்டுகின்ற இடத்திலே இருக்கின்ற அவர்களுடைய பெயர் மாற்றம் அதேபோல் வரி விதிக்கின்ற வரி விதிப்புகளுடைய பெயர் மாற்றங்கள் இன்று காலையிலே கூட இதே இடத்தில் நான்கு பேர்களுக்கு அந்த பெயர் மாற்றம் மற்றும் பிறப்பு சான்றிதழை வழங்கியிருக்கின்றோம் அந்த வகையில் பதிமூன்று துறைகளை சார்ந்த நாற்பத்தி மூன்று சேவைகள் இந்த பகுதியிலே இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன சுமார் நான்காயிரம் பேர் இந்த இந்த திட்டத்தின் கீழ் இன்றைக்கு பயனாளிகள் மனுக்களை தர வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டு போதிய குடிநீர் வசதி கழிப்பிட வசதி பாதுகாப்பு வசதிகளை சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கின்றோம் இந்த திட்டமானது மக்களிடையே பெருத்த வரவேற்பை பெற்றிருக்கின்றது தமிழக முதல்வர் அவர்கள் புகழ்கிரத்தில் இந்த திட்டம் முகவின் ஸ்டாலின் ஒரு வைரக்கல்லாக மீனும் நான் ஏற்கனவே சொன்னது போல் தான் புலிக்கு பயந்தவர்களும் என் மீது படுத்துக்கொள்ளுங்கள் என்ற வகையில் தான் இன்றைக்கு மிருகபலத்தோடு அசைக்க முடியாத ஒரு கட்டமைப்போடு கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கின்றது நாள்தோறும் திட்டங்கள் தினந்தோறும் மக்கள் பாராட்டுகின்ற வகையில் மக்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுகின்ற இந்த அரசை எத்தனை அணிகள் ஒன்று சேர்ந்து வந்தாலும் அசைத்துப் பார்க்க முடியாது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக முதல்வர் எங்கள் உயிர் மேல அன்பு தலைவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது தினந்தோறும் அது குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன மூன்றாம் கண் என்று கருதப்படுகின்ற சிசிடிவியில் பதிவாகி இருக்கின்ற அவருடைய படத்தை பிரசுரித்திருக்கின்றோம் அதே போல் பிடித்து பிடித்து அடையாளம் காட்டி தகவல் சொல்பவர்களுக்கு பரிசு என்று அறிவித்திருக்கின்றோம் காவல்துறை முழுமையாக முடக்கிவிடப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அதற்குண்டான தொடர் நடவடிக்கை எடுத்துக் கொள்ளப்பட்டு வருகின்றன விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் நேற்றைக்கு நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் சொன்னது போல் ஒரு நாட்கள் வீடு திரும்பார் என்று சொல்லியிருக்கின்றோம் நிச்சயமாக முதல்வர் ஆரோக்கியத்தாடுதான் இருப்பார் அன்று காலையிலே கூட இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டுதான் தலை சுற்றலுக்காக மருத்துவ சிகிச்சைக்கு சென்றிருக்கின்றார் பூர நலம் பெற்று முன்பை விட அதிக வேகமாக மக்கள் பணியிலும் இயக்க பணியிலும் ஈடுபடுவார் எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் அவருக்கு எப்போதும் துணை நிற்கும் கோடான கோடி மக்களை காப்பாற்றுகின்ற முதல்வர் நிச்சயம் முழு வேகத்தோடு முன்பை விட மக்கள் பணியும் கழகப் பணியும் ஆற்ற வருவார் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கிறது மாற்றி மாற்றி பேசுகின்ற கட்சிகளுக்கு பெயர் தான் பாரதிய அதிமுக டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சையில் லாகுணம் ஆயுள் கால நிவாரணம் எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா